புலி வந்து பத்து இருபது பேரோட வீட்டை போவா புலி தெரியாதா போ வாராண்டு சொல்லுங்கடா அப்படி வசதி வாராண்டு சொல்லுங்க நான் நாளைக்கு அமைச்சர் சந்திரசேகர் பேசாம டிசிசி மீட்டிங்ல கோஆர்டினேஷன் வந்து என்னோட தந்தா சோழி நான் அதை வேலை செய்யறாங்க மனசை புண்படுத்தாம மக்களின் மனசையும் புண்படுத்தாமல் சோல்வ் பண்ணி வைப்பேன் நினைக்கிறேன் ஒரு வணக்கம் டாக்டர் ராமநாதன் ஆச்சுனா முதல்ல ட்ரைவ் ஒன்று லைவ் வந்து போட ட்ரை பண்ணினா நானால் டேட்டா இல்லைன்னு சொல்லி திருப்பி அந்த லைவ் கட் ஆகிட்டு ஸோ திருப்பி இந்த லைவ் இப்போ சரியாக ஸ்ரீலங்கன் டைம் வந்து இரவு பதினொன்று இருபத்தஞ்சி உங்களுக்கு எல்லாம் இந்த ஃபேஸ்புக் லைவ் வந்து ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாட்களுக்கு முன்னர் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி நைன் டேஸ் ஒன்று நாற்பத்தொம்பது நாட்களுக்கு முன்னர் இதே லைவில் நாங்கள் சந்திச்சு சந்திச்சுருப்போம் சில நேரம் யோசிக்கிறேன்னு ஓகே அதை யூடியூப் லைவாக போட்டால் ஒரு பத்து டூலர் இருபது டூலர் பெருமண்ட்டு ஆனால் அதை விட இந்த ஃபேஸ்புக் லைவில் போடுறது நான் நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பழைய ஞாபகத்தை கொண்டு வரத்துக்காகவும் அதைவிர ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் ஒன்று சொல்கிறதுக்காகவும் இது யாருமே எடுத்து உடனே யூடியூப்பில் போடலாம் ஒரு இஷ்யூவும் இல்லை போகிறதும் இல்லை பிளாக் அடிக்க போகிறதும் இல்லை நீங்கள் அடுத்து லைவ்ல போடலாம் இதில் முக்கியமான விஷயம் இந்த லைவுக்கு வந்தக்கூடிய காரணம் சில விஷயங்களை நேரடியாக அவங்களுக்கு சொல்லணும் அது முக்கியமான விஷயம் என்னென்றால் இன்றைய தினம் நெடுந்தீவு பிரேசபை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது எஸ் நாணயன் நாணயன் இது எங்களோட பருத்தத்துறை பிரேசப ஒருங்கிணைப்பு நடந்தது நாளைய தினமும் அதே மாப்பாய் இருக்குமான்னு நிற்கிறேன் கோல் உண்டை வந்திருந்தது வேலனையில் இருந்து வேலனை டிஎஸ் பார்த்தா இதை உங்களுக்கான ஒரு செய்தி எனக்கு ஒரு கோல் வந்திருந்தது திருப்பி அடிச்சு பார்த்தேன்னு வேலனை கொண்டு வந்தது பட் அது அஞ்சு மணி தாண்டின வழியாக நினைக்கிறேன் கோல் போகலை இதில் இந்த லைவ் போகிறது எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்றால் கர்ணாடத்துக்கு இப்பறம் உங்கள் லைவில் பார்க்குறேன் லைவில் கேட்டு கொண்டிருக்கேன் ஆனால் முன்னாடி நாற்பத்தொம்பது நாள் இப்போ போயிருக்கு எல்லாருமே சொல்லுவார்கள் வளமையாக ஓயிட வேண்டாம் அவர் நாளைக்கு தான் இந்த யூடியூப் அர்ச்சுனா இந்த ஃபேஸ்புக் அர்ச்சுனா இந்த இதில் வந்து ஃபேமஸ் ஆகிறாக்கலாம் ஒரு நாளில் அவர் ஒரு அரசியல்வாதிவரால் நான் பேர் சொல்லல அவர் சொல்லியிருப்பார் என்னென்றால் இவருக்கு வந்து விழுந்தது வந்து இவர் படி வேண்டதா அன்மீத் அவருடைய கதை அந்த கதையை நான் சொல்கிறேன்னு பேர் அரசியல்வாதி இருபத்தேழு ஆயிரம் ஓட் விடுந்தது இருபத்தேழாயிரம் பொம்பளையில் தான் இவருக்கு போட்டுக்கோடும் என்று சொல்லி ஒரு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் சொல்ல ஊ இல்லை இருக்கிற ஒரு பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற ஒட்டுக்குழு ஓடால் சனத்தை கொத்த கொத்தா கொண்டாக்கல்ல ஒரு மண்டியன் குழு என்று சொல்லுவாங்கள் நீங்கள் போய் பார்க்கலாம் சொல்லியிருப்பார் இன்றைக்கு நான் முன்னூட்டி நான் அவருக்கெல்லாம் போய் சொல்கிற அளவுக்கு கீழே இறங்கி போயில நான் நாளைக்கு நான் நாளைய வேலைக்கு விட்டாலும் திருப்பி நாளைக்கு டோக்ட்ரா வேலை செய்வேன் என்னட்ட வேலை கைவசம் வேதையும் இருக்குது எஸ்எல்எம்சி ரெஜிஸ்ட்ரேஷன் ரினியூ பண்ணியிருக்கிறேன் ஆனால் இதில் அவர் சொன்னதை ஜோதிச்சு பார்த்தேன்னு கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாள் போயிருக்கு ஆனால் இப்போவும் அதே ட்ரெண்டில் தான் இருக்கோம் எப்போவும் விருப்பம் எப்போவும் விருப்பம் இல்லாமல் போனாலும் விருப்பம் இந்த நேற்றையாக இன்றைக்கு நடந்த இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் விரும்பி அதை போகிறது ஏனென்றால் வேட்ட ஒரு சதம் காசும் இல்லை செலவழிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க போய் சொல்கிறாங்க கண்ணக்க பிரச்சனை வந்திருக்கு பஸ் சம்மந்தமான பிரச்சனை தனியார் பஸ் அவைன்ற கோரிக்கை அதுக்கப்புறம் ஈச்ச மொட்டையில் வந்து ஒரு இது என்ன சாமான் ஒரு கிரவுண்ட் என்ன சுத்தி அதுக்கு மேல மூடி காணி கட்டினுமாம்னு சொல்லி ஒரு வந்திருக்கு ஈச்சை மொட்டையில அதை விட நான் நினைக்கிறேன் கிளிநோச்சியில எவ்வளோ காணி பிரச்சனை தீ இது சும்மா கேள்வி என்னடே இருக்குது லீட்டர் கணக்கா லீட்டர் கணக்கான கேள்வி இருக்கு ஆனால் என்னென்றால் எனக்கு மென எங்கட ஒரு மன வருத்தம் எங்களுடைய தமிழ் மக்களோட என்னென்றால் இதை சொல்கிறது சரியோ பிள்ளையோ சரியில்லை நீங்கள் அரச உத்தியோகத்திரில் ஒழுங்காக நடக்கணுமான்னாச்சு நாங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு சில பேர் பிள்ளையாக விளையாங்கிக்கொண்டு இது ஒரு சில டிக்டாக் தளங்கள் இவருக்கு தான் கணக்கு தெரியும் இவர் கேட்குறாருன்னா அப்போ நான் அதை பேச அமைப்பிட்டுட்டேன் ஓகே நாங்கள் கேட்கவும் இல்லை தேதி நீ குடிச்சிட்டு போகிறோம் வாயை துறக்கிறது ஒரு டிசிசி மீட்டிங்கும் பெறவும் மாட்டேன் நாங்கள் நீங்களே நடத்துங்கோ எங்க நடத்த உங்களுக்கு உங்களுக்கு இளங்கும் நான் பிடிக்குமென்றால் இளங்கும் ராஜீவன் தான் பிடிக்கும்ண்ணா ராஜீவன் அல்ல எங்களுடைய காயந்திரம் ரம்பியோ அல்லது சிறுகிறன் ஐயாவோ சரி அல்லது எங்களுடைய அமைச்சரோடு தான் இருக்க போறீங்கன்னா ஆனால் இன்றைக்கு மட்டும் எனக்கு முப்பத்தி மூன்று முப்பத்தி ரெண்டு கோல் இன்றைக்கு தான் இந்த கோல் ஆன்சர் பண்ணதில் கூட ஆன்சர் பண்ண கோல் இந்த முப்பத்தி முப்பத்தி ரெண்டு கோலில் ஒரே ஒரு கோல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கிற சிற்றூழியர்களுக்கு வேலை கொடுக்குறதுக்கு தங்கிட்ட பேர் இல்லையான்னு ஒரு கோல் முப்பத்தி ரெண்டு கோல் எனக்கு இன்றைக்கு வந்ததில் ஆன்சர் பண்ணது முப்பது மூணில் முப்பத்தி ரெண்டு கோல் எனக்கு ஏட்ட என்ன தெரிய டாக்டர் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஓட் போட்டு அனுப்பியிருக்கிறோம் முந்நூறு பேர் கோல் எடுத்தாண்டு வயசில் விரும்பமாட்டேன்னா உங்கள்கிட்ட ஹிஸ்டரி அடிச்சு அடுக்க அனுப்புகிறோம் ஸ்ட்ரீட் ஹிஸ்ட்ரி உங்களுக்கு ஓட் போட்டு நாங்கள் அனுப்பியிருக்கிறது ஏதாவது ஒன்று நடக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் நாலு பேர் கதைக்கிறத நம்பி நீங்கள் இப்படி செய்கிறது டாக்டர் எங்களுக்கு ஒரு பெரிய மனவிரத்தம் ஆகும் சரியான கவலையாமல் இருக்கு நீங்கள் சாவச்சேரி பக்கம் உங்களை காணவே கிடைக்கல உங்களை நாங்கள் நாங்கள் தான் ஓட் போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பினாங்கள் ஏழாயிரம் ஓட் போட்டு நாங்கள் உங்களுக்கு சாவச்சேரியில ஆனால் நீங்கள் எங்களை மறந்து நீங்கள் டாக்டர் இந்த பக்கமே இல்லைன்னு கிட்டத்தட்ட அந்த கோள் வரைக்கும் மூன்று முப்பது மூன்று முப்பத்தொண்டு நாலு மணிக்கு ஏறிடு காரில் நாலு மணிக்கு காரில் ஏறிடுறேன் இல்லை சரி சரம் பேசுதேங்க இதாக சாப்பாடு கீழே அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு ப்ரௌன் கலர் இருக்கும் அதான் சாப்பாடு அதில் பக்கத்தில் தண்ணி போதல் நான் டிசைட் பண்ணிட்டேன் என்னென்னா அதில் நான் முதலே டிசைட் பண்ணிட்டேன் பட் நான் செக் கம் கம்டியா விசனத்துக்கு நன்மையாக வரணுமா கேட்குது கச்சக்கமான கேள்வி இருக்குது கேட்டா இங்கே அன்னைக்கு சுனில் நேர்த்தி கத்தியிருப்பார் உங்களுக்கு தெரியும் ஆனால் நான் திருப்பி கதை கேட்கல திருப்பி நான் கேள்வி கே கேட்கல அப்படி இந்த அப்படி சொல்லக்கூடாது அது அசிங்கம் பெட்ட நாயல் வந்து கால் ஒரு ஆம்பளை கால் கொண்டோட கொண்டு காலை கீழே வச்சிருக்கு அதோட கேவலமா தான் மடிச்சு போட்டு நின்றவர் கணக்கெடுக்கிறேன் என்னோட கேட்ட தான் டாக்டர் இப்படிலாம் நடக்குது கேளுங்க மற்றபடி நான் ஒன்றும் கப்பனம் பண்ணி கேட்கவும் இல்லை அதில் வந்து சின்னாவும் அந்த அந்த ஐயாவும் ஒரு ஒரு போயும் ஒரு வீடியோ போடியும் வீடியோலையும் பார்த்தா தெரியும் அவன் வீடியோ ஷேர் பண்ணிக்க நான் பேஸ்புக்ல கோழி இந்த கேள்வியில் கேட்கறதுக்கு எனக்கு யோசிக்க தேவையில்லை சனம் கேட்கறது வடிவாக காதை கொடுத்து கொடுத்தா காணும் அதில் இத்தனை வயசு போனார்கள் இத்தனை அரசியலில் பெரியார்கள் எல்லாம் இருப்பினும் அவை கேட்க கதைக்கிறத இந்த காதை கொடுத்து கேட்டால் காணும் அது ஓட்டோவா அவை என்ன கேட்கினோம்ன்றது வடிவாக போய் அங்கே கதைச்சா காணும் இதுக்கு அரசியல் தெரிய தேவையில்லை படிச்சிருக்கவும் தேவையில்லை எனிவே நான் இருபத்தொன்பது கிளிநிதி மீட்டிங் இருக்குது முப்பது யாழ்ப்பாணம் மீட்டிங் இருக்குது வெக்கச்சக்கமான பிரச்சனை இருக்குது இப்போவும் வரைக்கும்லையும் கூல் ஆன்சர் பண்ணிக்கொண்டு தான் பார்த்தீங்கன்னா கேட்டால் பெரிய சண்டை வரும் இன் கெப்பாசிட்டி ஐ கேன் ஃபீல் இட் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஆக்களை கொண்டு நிறுத்தி விடுறதால போய் சண்டை போடுற பிடிக்கிறதால எங்களை ஒன்றுன்றாங்க நீங்கள் தான் இதை தீர்மானிக்கணும் என்ன நடக்க போகுண்டு ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னட்ட கிட்டத்தட்ட வெக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது கேள்விகள் சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் பயங்கரமாக இருக்குது இல்லையான்றது தான் என்னுடைய தான் அதை தீர்மானிக்கணும் கேட்கணுமா இல்லையா கனகாலத்துக்கு அதை நான் சொன்னேன் இப்ப கூட நான் லைவ் போட்டு நூற்றி எட்டு பேர் நிற்கிறேன் இந்த லைவ்ல நாங்கள் வண்டி கனகாலம் வெரி சாரி ஆனால் நான் இந்த அஞ்சு பேர்ஸும் எனக்கு சரம் போட்ட மூணு லட்சம் ரூபாய் பிச்சை அந்த பிச்சைக்கு வந்து டென் லட்சம் ரூபாய் கார்லயே போகுதுன்னா நான் ஓடி போறேன் எனக்கு எந்த டிரைவர்ஸும் இல்லை யூ கேன் சி யாரையுமே ஹைட் பண்ணி வைக்கல ஒரு ரன் இரவு பட்ட பகல் இரவு பட்ட பகல் எதுவாக இருந்தாலும் நான் தான் ட்ரைவ் பண்ணி ஓடுறேன் எனக்கு அந்த டிரைவரும் இல்லை கேட்டு கேட்டுக்கிட்டதுக்காக கோல் பண்ணி சொல்லுங்கள் வார்ட்